கதையின் தலைப்பு முதலில் உன்னை நீ நம்பு.
அனிதாவுக்கு ஓவியம் வரைவது மிகவும் பிடிக்கும். ஆனால் அவள் எப்போதும் தன்னுடைய அழகான கலைப்படைப்புகளைப் பற்றி சந்தேகப்பட்டாள். ஒரு நாள் அவளுடைய பள்ளியில் ஒரு கலைப் போட்டி அறிவிக்கப்பட்டது. ஆனால் அனிதா அதில் சேர மறுத்துவிட்டாள். அவளுடைய சிறந்த தோழி அவளை ஊக்குவித்த போதும் கூட. பிரியா டீச்சர் அனிதாவின் தயக்கத்தை கவனித்து அவளை மெதுவாக அழைத்து பேசினார். மேடம், என் ஓவியங்கள் மிகவும் எளிமையானவை என்று அனிதா வருத்தத்துடன் கூறினாள். அவை ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று நம்பினாள். பிரியா டீச்சர் கனிவுடன் சிரித்து அனிதாவிடம் ஒரு வெற்று வெள்ளை நிற சிப்பியை கொடுத்தார். உன் திறமை இந்த சிப்பி போன்றது என்று பிரியா டீச்சர் விளக்கினார். நீ அதை பிரகாசிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கும் வரை அது மறைந்திருக்கும். அவளுடைய டீச்சரின் வார்த்தைகளால் ஊக்குவிக்கப்பட்ட அனிதா தன்னால் முடிந்ததைச் செய்ய முடிவு செய்தாள். அவள் ஒரு துடிப்பான ஆலமரத்தை வரைந்தாள். அதன் நிழலில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். போட்டி நாளில் அனிதாவின் ஓவியம் அரவணைப்பு மற்றும் வாழ்க்கையின் முழுமையுடன் தனித்து நின்று ஆச்சரியப்படும் விதமாக முதல் பரிசை வென்றது. பார், அனிதா, பிரியா டீச்சர் மெதுவாக கூறினார். நீ தைரியமாக அதை வெளிப்படுத்தும்போதுதான் உலகம் உனது திறமையை பார்க்கிறது. அந்த நாளிலிருந்து அனிதா தவறாமல் ஓவியம் வரைந்தாள். மேலும் அதிக நம்பிக்கையுடன் இருந்தாள். எப்போதும் தன்னை நம்பினாள்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், உன் திறமை மதிப்புமிக்கது. நீ உன்னை நம்பினால் உலகமும் உன்னை நம்பும்.